ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு சிவராத்திரி. கர்க்கட்டாரத்தியில் பங்கேற்றேன். சாய்பாபா கடுமையான வார்த்தைகளுடன் கூடிய பேரருளை வெளிக்காண்பித்தார். காலை வழிபாட்டிற்கு பின் நாங்கள் பஞ்சதசி வகுப்புகளில் பங்கேற்றோம். வண்டி கிடைக்காததால் எனது மனைவியும் மற்றவர்களும் கோபர்கான் செல்ல இயலவில்லை. சாய்பாபா வெளியே செல்வதை நாங்கள் கண்டோம். திரு மோர் கனோகரர் வந்த வந்துள்ளார். பரபூஜாவன் மொழிபெயர்ப்பு ஒன்றினை விநியோகித்துக் கொண்டிருந்தார். கல்யாண் பிவாண்டியிலிருந்து ஒரு சாஸ்திரி வந்துள்ளார். அவர் பாபு சாஹிப் ஜோக்குடன் தங்கியுள்ளார். மிகவும் அருமையான மனிதர். இன்று சிவராத்திரியை முன்னிட்டு நாங்கள் உபவாசம் இருந்தோம். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.